திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு நாயனார் சைவத்திலிருந்து சமணம் சென்று சமணத்திலிருந்து மீண்டும் பெருமானுடைய திருவருளால் சைவம் வீழ்கிறார். அப்படி திரும்பவும் அவர் சைவத்திற்கு வந்தால் நம்முடைய சமயத்திற்கு மிக பெரும் ஆபத்து என்று நினைத்த சமண சமயத்தினர் மகேந்திரவர்ம பல்லவனை தங்கள் கைக்குள் வைத்துக் கொண்டு திருநாவுக்கரசரை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். அப்படி அவர்கள் செய்த கொடுமைகளில் பல கொடுமைகள் நீற்றறையில் சுண்ணாம்பு காளவாயில் வைத்து எரித்தது, யானை காலை கொண்டு இடரச் செய்தது, அதே போல சாப்பிடுகின்ற சோற்றில் விஷம் வைத்து அவரை கொல்ல நினைத்தது என்று பல்வேறு விதமான தீங்குகளை செய்து பார்க்கிறார்கள். ஒவ்வொன்றிலிருந்தும் அவர் மீண்டு வருகிறார் பெருமான் திருவருளால். கடைசியாக கல்லோடு கட்டி அவரை கடலில் எறிந்து விட்டால் அவரால் மீள முடியாது என்று அந்த அறிவிலிகள் நினைத்து அவரை கல்லோடு கட்டி கடலில் எறிய முயற்சிக்கிறார். அப்பொழுது இந்த தண்டனை அறிவிக்கப்படுகிறது. திருநாவுக்கரசரை கல்லோடு கட்டி கடலில் எறிய வேண்டும் என்கின்ற தண்டனை அறிவிக்கப்படுகிறது. அறிவிக்கப்பட்ட பொழுது பாடிய பாடல் தான் சொற்றுணை வேதியன். பலர் தவறாக புரிந்து கொண்டு கல்லோடு கட்டி கடலில் எறிந்த பொழுது சொற்றுணை வேதியன் பாடி மீண்டார் என்று வரலாற்றில் பிழையாக சொல்கிறார்கள். பொதுவா திருமுறை வகுப்புல நம்ம பிழையா எதையும் புரிஞ்சுக்க கூடாது. ஏன்னா ஒருத்தர் சொல்லிட்டாவே அதையே நம்ம திரும்ப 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 இப்ப வந்து கடை விரித்தேன் கொள்வார் இல்லை என்று வள்ளலார் சொன்னார்னு சொல்லி பொதுவா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறோம். வள்ளலார் எங்கேயுமே அது சொல்லல. யாரோ ஒரு பேச்சாளர் தம்முடைய பேச்சு சுவாதுரியத்தால், அவர் பெரிய பேச்சாளரா இருக்கலாம், அவர் கடை விரித்தேன் கொள்வார் இல்லை என்று வள்ளலார் சொன்னார்னு சொன்னதை அப்படியே கேட்டு கேட்டு யாரும் மூல நூலை படிக்கல. எழுத்தண்ணி வள்ளலார் படிச்சவங்களுக்கு தான் தெரியும் கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு வள்ளலார்ல எங்கேயுமே இல்லை. இருந்தா சொல்லுங்க. ஆனா அதை தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன்? யாரோ ஒருத்தர் சொன்னார் இல்லையா, அதை அப்படியே கேட்டு கேட்டு கேட்டு. அதுபோல திருமுறை பேசுபவர்கள், திருமுறை வரலாற்றை பேசுபவர்கள் இந்த பாட்டுல கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் வந்த உடனே அந்த இலக்கணம் தெரியாமல், அது ஆங்கிலத்துல டென்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, காலம் அவர் என்ன சொல்லி இருக்காருன்னு புரிஞ்சுக்காம இது கல்லோடு கட்டி கடலில் எறிந்த பொழுது இந்த நமச்சிவாய திருப்பதிகத்தை அவர் பாடி அவர் மீண்டார். இல்லவே இல்லை, அந்த பாட்டு நமக்கு கிடைக்கல. உண்மை அதுதான். அவர் கல்லோடு கட்டி கடலில் எறிந்த பொழுது அவர் பாடிய அந்த நமச்சிவாய திருப்பதிகம் நமக்கு கிடைக்கவில்லை. இது தண்டனை அறிவிச்சார் இல்லையா அரசர், அப்ப நீ என்ன கல்லோடு கட்டி கடல்ல போட்டாலும் எனக்கு நமச்சிவாய மந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு போற. அப்ப பாடிய பாட்டு, வீசுவதற்கு முன்னால் பாடிய பாட்டு. தெளிவா மூன்றாவது வரி சொல்லுகிறது, கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும். டென்ஸ் புரியுதா? எதிர்காலத்துல என்ன இப்படி நீ செஞ்சாலும் எனக்கு நல்ல துணையாக நமச்சிவாய மந்திரம் வரும் அப்படின்னு அவன்கிட்ட சூடு வச்சுட்டு போற. தண்டனை அறிவிக்கப்பட்ட நிலையில் நமச்சிவாய மந்திரம் எனக்கு துணையாக வரும் என்று எதிர்காலத்தை நோக்கி சொன்ன பாட்டு தான் இதே தவிர இது அந்த நேரத்துல பாடின பாட்டு அல்ல. நம்ம வரலாறுகளை எப்படி பிழையா புரிஞ்சுட்டு இருக்கிறோம் பாருங்க. நமசிவாய மந்திரம் துணையாக வரும் எப்ப? கல்லோடு கட்டி கடல்ல போட்டாங்க. சரி, அந்த பாட்டு நமக்கு கிடைக்கல. கல்லோடு கட்டி கடல்ல போட்டாங்களா இல்லையா? சந்தேகம் வருது இல்லையா? அதற்கு திருநீலக்குடி தேவாரத்துல பதிவு செய்கிறார் அப்பர் சுவாமி. தெளிவா செய்கிறார். என்ன என்ன பண்ணாங்க, யாரு பண்ணாங்க, எதனால நான் மீண்டு வந்தேன் என்ற மூன்றையும் அழகா அகச்சான்றாக வைத்து அப்பர் பெருமான் திருநீலக்குடி தேவாரத்துல பாடியிருக்கிறார். அதை எங்க ஐயா அருமையா பாடுவார். கல்லினோடு என்னை பூட்டி அமன் கையர் ஒல்லை நீர் புகநூக்க என் வாக்கினால் நெல்லு நீள் வயல் நீலக்குடியரன் நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தேன் அன்றே. அது பாஸ்ட் டென்ஸ். நமச்சிவாய திருப்பதிகம் பாடினது ஃபியூச்சர் டென்ஸ். பிரசன்ட் டென்ஸ்ல என்ன நடந்துச்சுன்ற பாட்டு கிடைக்கும். பாஸ்ட் டென்ஸ் அன்றே. என்ன சொல்றார்? அன்றே நான் உய்ந்தேன். என்ன சொன்னார்? கல்லோடு கட்டி, கல்லினோடு என்னை பூட்டி, கட்டின்னு கூட கட்டினா கூட கட்ட விழுந்துரும், பூட்டிட்டாங்களாம். கல்லினோடு என்னை பூட்டி யார் செஞ்சாங்க? அமன் கையர் ஒல்லை நீர் புக. ஒல்லைன்னா விரைந்து, ஏன்னா அரசனுக்கு மனசு மாதிரி தண்டனையை ரத்து பண்ணிடுவானோன்னு பயம். ஒல்லைன்னா விரைந்துன்னு அர்த்தம். ஒல்லை நீர் புக நடுக்கடல்ல போய் தூக்கி போட்டாங்களாம். உருட்டி கூட விடல. நூக்கனா தூக்கி எறிதல்னு அர்த்தம். ஒல்லை நீர் புக நூக்க என் வாக்கினால். எனக்காக நீங்க பாடிருங்கன்னு யார்ட்டையும் நான் சொல்லல, புரியுதா? எனக்காக நீங்க பாடிருங்க நமச்சிவாய திருப்பதின்னு சொல்லல. என் வாக்கினால் நெல்லு நீழ்வயல் நீலக்குடியரன் நல்ல நாமம். அப்ப நமசிவாய மந்திரத்தை சொல்லி நான் மீண்டேன், நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தேன் அன்றே, இல்லையா?
நமச்சிவாய திருப்பதிகம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை கூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. சொற்றுணை வேதியன்
சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை கூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
இதான் நடை. தக்கிட்ட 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 நடை தான். உங்களுக்கு ஒரு செய்தியோடு நான் சொல்லுகிறேன், தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நான் வந்து திருப்பாதிரி புலியூர்ல இருக்கணும் தெரியுமா? எவ்வளவு என்னுடைய என்னை எதிர்பார்த்தார்கள் தெரியுமா? அவ்வளவுத்தையும் கேன்சல் பண்ணிட்டு வகுப்புக்கு வந்திருக்கேன். அது அந்த அதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு புரியல. லட்சக்கணக்கான மத்தியில நான் பாடணும் இன்னைக்கு. என்னங்க வகுப்பை மாத்தி வைக்க முடியாது. இல்லை, நான் வாக்கு கொடுத்துட்டேன் இந்த வகுப்புக்கு வரேன்னு சொல்லிட்டு மாற்ற முடியாதுன்னு வந்துருக்கு. வீட்டுக்கு வந்து என்னை அழைச்சிட்டு போறதா இன்னைக்கு பிளான் தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் விட்டுட்டு வந்து நம்ம வகுப்பு முக்கியம்னு வந்து உட்காந்துருக்கிறேன். இந்த ஐம்பது பேருக்கு நடத்துறதுக்காக லட்சக்கணக்கான பேர் அங்க கூடியிருக்கிறாங்க. எனக்கு பேரு புகழ் வரணும்னு நான் அங்க போய் உட்காந்து பாடிட்டு இருக்கணும். அப்ப இந்த வகுப்பு எனக்கு எவ்வளவு முக்கியம்னு நினைச்சு வரேன்றது அந்த உணர்வு நமக்கு எல்லாருக்கும் வேணும். தயவு செய்து அதான் நான் சொல்றேன். பத்து மணினா ஒன்பது முக்காலுக்கு இங்க இருக்கணும். காரணங்கள் சொல்லாதீங்க. நேற்று இரவு ரெண்டு மணிக்கு நான் வந்தேன் தெரியுமா உங்களுக்கு? தூக்கமே கிடையாது சுத்தமா. அப்படியே வந்து உட்காந்து ஃப்ரெஷ்ஷா உங்கள்கிட்ட பாடிட்டு இருக்கேன். முடிச்சுட்டு காஞ்சிபுரம் வகுப்புக்கு ஓடணும். பத்து நிமிஷம் கூட இல்லை எனக்கு டைம். ஒன்னு இருபத்தஞ்சுக்கு ட்ரெயின். அந்த வகுப்புங்கிறது என்னுடைய இது ஆன்லைன்ல எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, இதை விட எனக்கு வருமானம், இதை விட எனக்கு அலைச்சல் குறைவு. உட்கார்ந்த இடத்துல ஏசியை போட்டுட்டு நான் உட்காந்துட்டு ஆன்லைன்ல எடுத்துட்டு போயிடலாம் தெரியுமா? இதை விட வருமானம் அதிகம் அது எனக்கு அலைச்சலே கிடையாது. ஒரு மணி நேரம் வகுப்பு எடுத்துட்டு நான் பாட்டு அமைதியா என் வீட்டு வேலைகளை பார்த்துட்டு இருக்கலாம். இங்க வந்து ஒரு நேரடி வகுப்புக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வரேன். அதனை அதை அதை அது எப்படி இருக்கணும்? நமக்கு தவம் கிடந்து இருபத்தி ஒன்பது நாள் தவம் கிடக்கணும் அந்த ஒரு நாள் வகுப்புக்கு. அப்படி இருந்தால் அந்த திருமுறை உங்களுக்கு அத்தனையும் செய்யும். அந்த தவம் நமக்கு வேணும். தவறை நாம திருத்திக் கொள்ளணுமே தவிர அதுக்காக வருத்தப்பட்டு அதற்காக நாம வந்து கவலைப்படுறதுல எந்த வித முதல்ல இருந்து தொடங்கலாம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ அற்றுணை கூட்டியொற்கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோ கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுத கோவினு கருங்கலம் தோட்டம் இல்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே.
விண்ணுற அடுக்கிய பிறகில் வௌவழல் உண்ணி புகிலவை ஒன்றும் இல்லயம் பண்ணிய உலகினை பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே.
விண்ணுற அடுக்கிய விறகின் செவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லை பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே.
இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்து யாரையும் வெடுக்கிற்பிரான் என்று வினவுவோமல்லோ. அடுக்கல்கள் கிடக்கினும் அருளில் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்தே யாரையும் விடுக்கையிலான் என்று வினவுவோமல்லோ. அடுக்கல்கள் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர் கருங்கலம் அருமறையாரங்க திங்களு கருங்கலம் திகழும் நீழ்முடி நங்களு கருங்கலம் நமச்சிவாயவே.
கருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர் கருங்கலம் அருமறையாரங்க திங்களு கருங்கலம் திகழும் நீர்முடி நங்களு கருங்கலம் நமச்சிவாயவே.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலன் குலமிலரா இனும் குலத்து கேட்பதோ நலமிக கொடுப்பது நம் சிவாயவே.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்கல்லால் நலமிக நாள்தோறும் நல்குவான் குலமிலராயினும் குலத்தில் கேட்பதோ நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே.
வீடினர் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினர் அந்நெறி கூடி சென்றல் ஓடினேன் ஓடி சென்றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே.
வீடினர் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினர் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடி சென்றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள்கெடும் பது சொல்லக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
முன்னெறியாகிய முதல்வன் கண்ணன் தன்னெறியே சரணாதல் திண்ணம் அந்நெறியே சென்றங்கடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே.
முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே அந்நெறியே சென்று கடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே.
மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பிணை திறந்தடி பொருந்த கை தொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்ல தமக்கிடுக்கண் இல்லையே.
மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் கூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கிடுக்கண் இல்லையே.
உங்களுக்கு புக் இல்லையா?